ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புத்தம் புதிய திருநாள். எல்லாருக்கும் தெரியும், தீபாவளி சிறப்பாக போயிட்டுருக்கு. எல்லாம் வெடி வெடித்து சந்தோஷமாக இருக்காங்க. போன வருஷம், அதுக்கு போன வருஷம், முந்தின வருஷம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தளபதியோட படம் துப்பாக்கி, வேலாயுதம், திருப்பாச்சி, இவ்வளோ படங்கள்லாம் வந்திருக்கு. லியோ, தெறி, மெர்சல், இவ்வளோ படம், எவ்வளோ செலிப்ரேட் ஃபஸ்ட் ஷோ போட்டு நம்ம ரிவ்யூலாம் பார்ப்போம். நிறைய தேட்டர் ஃபுல்லாகவே கூட்டமாக இருக்கும், டிக்கெட்டு கிடைக்காது. அது டிவியில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நியூஸில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வைப்லாம் இப்போ ரொம்ப மிஸ் ஆகுது. ஏன்னா தளபதி இருந்தால் தீபாவளி வந்தாவே தளபதி தீபாவளி தான். அது வேறு மாதிரி ஒரு வைப்பாக இருக்கும். இந்த வருஷம் இனி வரப்போகிற வருஷங்களாம் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். இப்போ வர பொங்கலுக்கு மட்டும்தான் ஒரே ஒரு படத்துக்காக தான் வெயிட்டிங், ஜனநாயகன். ஸோ மற்றபடி இந்த தீபாவளி ஒன்றும் பெருசாக இல்லை. ஒரு தளபதி இல்லாதனால அந்த தீபாவளி செலிப்ரேட் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் ஒரு ஒரு படத்துக்குமே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகும்போது எதனா ஒரு என்ஜாய்மெண்ட்டு, எதனா ஒரு கிளிப்ஸு, அந்த ப்ரொமோஸு, அந்த ரிவ்யூவு, ஒரு ஒரு சீனு, இன்டர்வியூஸு நிறைய இருக்கும்போதெல்லாம் பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ இந்த வருஷம் மிஸ் பண்ணுறோம். இப்போ எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் போய்ஸு இந்த மெர்சல் இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் போட்டு ரீல்ஸ் போட்டுட்ருக்காங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ நீங்களும் நிறைய மிஸ் பண்ணுவீங்க தளபதி இல்லாமல். ஸோ இந்த தீபாவளின்றது இனி வரப்போகிறது அப்படின்னு தெரியல. பட் இந்த தீபாவளி சேடு தான். ஏன்னா தளபதியோட படம் எதுவுமே இல்லை. அதனாலே கொஞ்சம் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்செட்டு தான். ஸோ அவர் பேர் சொல்லி இப்போ ஏதோ டிவியில் வந்து ஜியோலையோ இதுலையோ ஒன்று வந்து படம் லியோ நெட்ஃப்ளிக்ஸில் அப்படி பார்த்துக்க வேண்டியது தான், மெர்சலும் அப்படி பார்த்துக்க வேண்டியது தான். ஸோ அது ஹோம் தேட்டரில் கேட்கும்போது நல்ல வைப்பாக இருக்குது. பட் என்ன இருந்தாலும் தளபதி படம்ன்றது வந்து ஒரு எனர்ஜி தானே, அது ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பட் அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் தீபாவளி வந்து TVK சார்பில் வந்து கொண்டாடக்கூடாதுன்றது தான் தலைவரோட வேண்டுகோள். அதுக்கு என்னங்க தான் தலைவர்கள் தோழர்கள் எல்லாருமே அதுக்கு என்னங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது தவிர்த்து இருக்கிறவங்க தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நல்லா பார்த்து பத்திரமா வெடிங்க, கேர்ஃபுல்லாக வெடிங்க, சின்ன பசங்கிட்ட பார்த்து வெடிங்க. இனி வரப்போகிற நாட்களில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சந்தோஷமாக போகணும். இந்த 41 துயரங்களை கடத்து விஜயனை கொஞ்சம் மீண்டு நெக்ஸ்ட் இயர் அடுத்த வருஷம் எல்லா குடும்பத்தையும் சேர்த்து தீபாவளி கொண்டாடணும். அந்த வருஷம் விஜயண்ணா சிஎம்மாக இருக்கணுன்றதான் ஒட்டுமொத்த தமிழகமே வெயிட்டிங்கு. ஸோ கூடிய சீக்கிரம் அது நடக்கும். தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த வருஷம் அவங்களுக்காக நம்ம இந்த செலிப்ரேட் பண்ண வேண்டாம். ஸோ நான் பண்ணல.
நான் பண்ண போகிறது இல்லை இந்த வருஷம், அடுத்த வருஷம்தான். ஏன்னா தளபதிக்காக நம்ம இது கூட செய்யலாம் எப்படி இல்லையா? அதனால் வந்து அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். இந்த வருஷம் எல்லாரும் வீட்டில் டிவி பார்த்துட்டு ஸ்வீட் சாப்பிட்டு கொண்டாடுங்க, அவ்வளோதான். பட்டாசு வெடித்து அதை செலிப்ரேட் பண்ண வேண்டாம். அதுதான் எல்லாரோட கருத்து, மக்களோட கருத்தும். மற்றபடி அது இல்லாதவங்க ஃபேமிலியாக இருக்கிறவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமாக வெடிங்க, பார்த்து கேர்ஃபுல்லாக வெடிங்க. ஒரு தித்திப்பும் தீபாவளியாக இருக்கட்டும் உங்களுக்கு. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.